அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக மன நிம்மதியோடு வாழ அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். சமையல் அறைக்குள் நுழையும் போது பர்க்கத்துக்கான துவா. வீட்டில் பர்க்கத், அமைதி, மன நெருக்கடி தீர்வு துவா. பண கஷ்டம் கஷ்டம் நீங்கி பர்க்கத் அதிகரிக்க துவா. கிச்சன் சமையல் அறைக்குள் நுழையும் போது படிக்கப்படும் துவா. பர்க்கத்தும் பண கஷ்டம் நீக்கமும் கிடைக்க செய்வதற்கான அழகாகவும் விரிவாகவும் தமிழிலும் அரபியிலும் கீழே கொடுத்துள்ளேன். சமையல் அறைக்குள் நுழையும் போது பர்க்கத்துக்கான துவா. அடிப்படை சுன்னத் துவா அரபி தமிழ். அரபியில் அல்லாஹும்மா இன்னி அஸ்அலுகா மின் ஃபஸ்லிகா. தமிழ் அல்லாஹு உங்கள் அருட்கொடையிலும் நிறைவிலும் இருந்து எனக்கு அருள் புரிவாயாக. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா. எந்த அறைக்குள் நுழையும் போதும் சொல்லலாம். இது பர்க்கத், ரிஸ்க் அதிகரிக்கும் ஆகியவற்றுக்கும் உதவும் துவா. பண கஷ்டம் நீங்கி பர்க்கத் அதிகரிக்க சொல்லப்படும் விரிவான துவா. சமையல் அறைக்குள் நுழையும் போது மனதில் நிறுத்தி அழகாக படிக்கலாம். அரபி
அல்லாஹும்மா பாரிக்லி ஃபி ரிஸ்கி வயஸ்ஸிர்லி அம்ரி வர்சுக்னி மின் ஹைசு லா அஹ்தசிப் வஜ்அல் ஹாஸா அல் மகானா மஸ்தரா பரகாத்தி வரஹாத்தி லி அஹ்லி பைத்திஹி வத்ஃப அன்னன் அல் ஃபக்ரா ஃபஸ்ஸன்கா வால் ஹமன் இன்னக அன்த அல் ரஸ்ஸாஹு அல் கரீமு. தமிழ் மீனிங் அல்லாஹு என் ரிஸ்கில் பர்க்கத் கொடு, என் காரியங்களை எளிதாக்கி தருவாயாக, எதிர்பாராத இடங்களிலிருந்தும் எனக்கு துணை உதவி கொடுத்து அருள் புரிவாயாக. இந்த சமையல் அறையை எங்கள் வீட்டிற்கு பர்க்கத், அமைதி மற்றும் நன்மை உண்டாகும் இடமாக மாற்றிவிடுவாயாக. எங்களை வறுமை, நெருக்கடி, கவலை ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பாயாக. நிச்சயம் நீங்களே மிகுந்த ரிஸ்க் தருபவரும் மிகுந்த கரீமுமானவரும் ஆவீர். சுருக்கமாக படிக்க வசதியான துவா. யா வாசிஹு அல் ரிஸ்கி பாரிக் லனா ஃபீ ஹாஸா அல் பைத்தி வர்சுக்னா மின் மில்லதுன்கா ரிஸ்கன் ஹலாலன் தொய்யபன் வாசிஹா. தமிழ் ரிஸ்கை விரிவாக வழங்குபவரே, இந்த வீட்டில் எங்களுக்கு பர்க்கத் கொடுத்து தூயதும் ஹலாலுமான விரிவாக ரிஸ்கை உமதருளால் கொடுப்பாயாக.
துவா படிக்கும் நேரம். சமையல் அறைக்குள் நுழையும் போது உணவு தயாரிப்பதற்கு முன் மனதில் நிம்மதியுடன் நன்றி உணர்வுடன் இவ்வாறு படிக்கப்படும் துவா வீட்டில் பர்க்கத், அமைதி, பண நெருக்கடி தீர்வு போன்றவற்றிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.